திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரத்தில் வாலிபரை திருமணம் செய்து பண மோசடி செய்த பெண் கல்யாண ராணி சத்யாவிற்கு முளையாக செயல்பட்ட கரூர் மாவட்டம் பள்ளப்பாளையம் பகுதியில் வசிக்கும் தமிழ்ச்செல்வி 30 வயதான இவரையும் மூன்று மாத தேடலுக்கு பிறகு தலைமறைவாகியிருந்த தமிழ்ச்செல்வியை தாராபுரம் அனைத்து மகளிர் போலீசார் கரூர் சென்று கைது செய்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் மகேஷ் அரவிந்த் 29 வயதான இவர் மாட்டு தீவன விற்பனை நிலையம் வைத்து உள்ளார். மகேஷுக்கும் அரவிந்துக்கும் கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு செல்போன் ஆப் ஒன்று மூலமாக ஈரோடு மாவட்டம் கொடுமுடியை சேர்ந்த சத்யா என்பவர் அறிமுகமாகியுள்ளார். இருவரும் தொடர்ந்து பேசி வந்துள்ள இந்த நிலையில் மேலும் செல்போன் எண்களையும் பராமரியுள்ளனர். நாளடைவில் பல மாதங்களாக தொடர்ந்து இவர்கள் பேசியதால் இருவரும் காதலித்துள்ளனர். இதற்கிடையே சத்யாவின் உறவினர் என தமிழ்ச்செல்வி என்பவரும் அறிமுகமாகியுள்ளார். இதன் பின்னர் மகேஷ் அரவிந்த் மற்றும் சத்யா ஆகியோரை சந்தித்து வந்துள்ளனர். இதற்கிடையே தமிழ்ச்செல்வி மற்றும் சத்யா இருவரும் சேர்ந்து அடிக்கடி மகேஷ் அரவிந்திடம் பல்வேறு காரணங்களை கூறி பணம் பெற்று வந்துள்ளனர். அவரும் கொடுத்து வந்துள்ள இந்த நிலையில் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தனர். அதன்படி கடந்த ஜூன் மாதம் 21-ஆம் தேதி தொப்பம்பட்டியில் இருவருக்கும் தமிழ்ச்செல்வி திருமணம் செய்து வைத்துள்ளார். இதன் பின்னர் மகேஷ் அரவிந்த் சத்யாவை தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அப்போது அவரது உறவினர்கள் தாலிக்கொடி உட்பட 12 பவுன் நகை சத்யாவுக்கு எடுத்துக் கொடுத்துள்ளனர். இதன் பின்னர் சத்யா அடிக்கடி பல ஆண்களுடன் செல்போனில் பேசியதாக தெரிய வருகிறது. இதனால் அவரது நடவடிக்கையில் சந்தேகம் ஏற்பட்டதால் மகேஷ் அரவிந்த் அவரது செல்போனை பார்த்தபோது அதில் ஆண்கள் சிலருடன் நெருக்கமாக இருந்து புகைப்படங்களை பார்த்துள்ளார். இது குறித்து கேட்டபோது இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் சத்யா திடீரென வீட்டிலிருந்து மாயமாகி சத்யாவை கடந்த 3 மாதத்திற்கு முன்பு தாராபுரம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சத்யாவை சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் சத்யாவிற்கு மூளையாகவும் புரோக்கராகவும் செயல்பட்ட தமிழ்ச்செல்வியை போலீசார் கடந்த 3 மாதமாக புதுச்சேரி, கேரளா, கரூர், திருச்சி, திண்டுக்கல், ஈரோடு போன்ற பல்வேறு இடங்களில் தேடி வந்தனர். இந்த நிலையில் தலைமறைவாகியிருந்த தமிழ்ச்செல்வியை தாராபுரம் அனைத்து மகளிர் போலீசார் கரூரில் வைத்து கைது செய்து தாராபுரம் அழைத்து வந்தனர். பின்னர் விசாரணை மேற்கொண்டனர். போலீசார் தமிழ்ச்செல்வி மீது வழக்கு பதிவு செய்து உடுமலைப்பேட்டை குற்றவியல் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி கோவை சிறையில் அடைத்தனர். குறிப்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு சத்யா ஜாமீனில் வெளிவந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மூளையாக இருந்த புரோக்கர் தமிழ்ச்செல்வி தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் கைது செய்துள்ளனர். இதனால் தாராபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் சாய் கிருபாகரன்.